எதுல எதெல்லாம் கொள்ளையடிக்க முடியுமோ அதையெல்லாம் கண்டு கொள்ளையடிக்கின்ற கொள்ளை கூட்டம் திமுக அரசாங்கம் என்பதை குப்பைக்கு கூட வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்றைக்கு டாஸ்மாக் கடைக்கு போனா பத்து ரூபா சேர்த்து கொடுத்தா தான் பாட்டில் கிடைக்கும். இன்னைக்கு எதுல பார்த்தாலும் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறாரு, இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர். எதுல? கடன் வாங்குவதில் சூப்பர் முதலமைச்சர். இந்த அரசாங்கம் வேணுங்களா? மக்களை துன்பப்படுத்துகின்ற அரசாங்கம் தேவையா? அப்ப அண்ணா திமுக ஆட்சிக்கு திமுக ஆட்சிக்கு ஒப்பிட்டு எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்பதை நீங்கள் தேர்வு செய்யுங்கள். வீட்டில் நிம்மதியா ஓய்வு எடுக்கின்ற பொழுது நான் பேசிய கருத்துக்களை நினைவு கொண்டு அண்ணா திமுக ஆட்சி எப்படி சிறந்த ஆட்சி, திமுக ஆட்சி எப்படி அவலாட்சி கம்பேர் பண்ணுங்க, அப்புறம் எங்களுக்கு ஓட்டு போடுங்க. எட்டு மாசம் தான் உங்களுடைய ஆட்டம் பாட்டம் இருக்கும். எட்டு மாதம் கழித்து ஆட்சி மாற்றம் வரும். ஒரு சிறப்பான ஆட்சி அண்ணா திமுக அரசு அமைக்கப்படும். மாறட்டும் மக்களின் நிலை, மாறட்டும் மக்களின் நிலை, வெல்லட்டும் இரட்டை இலை, வெல்லட்டும் இரட்டை இலை. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை.